காரைக்குடி அருகே வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காரைக்குடி அருகே சாக்கோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுந்தரம் மற்றும் ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர் மணிமேகலை கலந்து கொண்டு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு பற்றியும் தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்தார். கிராம நிர்வாக அதிகாரி, சுகாதாரத்துறை அலுவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலர் சுரேஷ் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார். நிறைவாக அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் நன்றி கூறினார். காரைக்குடி அருகே வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காரைக்குடி அருகே சாக்கோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுந்தரம் மற்றும் ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர் மணிமேகலை கலந்து கொண்டு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு பற்றியும் தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்தார். கிராம நிர்வாக அதிகாரி, சுகாதாரத்துறை அலுவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலர் சுரேஷ் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார். நிறைவாக அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் நன்றி கூறினார். காரைக்குடி அருகே வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காரைக்குடி அருகே சாக்கோட்டை ஒன்றியத்தைச் சேர்ந்த வடகுடி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக கிராம சபை கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுந்தரம் மற்றும் ராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர் மணிமேகலை கலந்து கொண்டு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு பற்றியும் தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்தார்.